anbumani வேலைக்கு போகலன்னு தெரியும். இவங்க எப்படி சார் இவனுங்க மட்டும் அப்படி மேலே வந்துட்டு இருக்காங்களே?
பல லட்சம் கோடி சொத்து,
நிறைய பேர் வந்து நான் சொல்ல கோட்டி சொன்ன லட்சாதிபதியாவது ஆகிறதுக்கு நீ இந்த விவசாயம் பண்ணி வந்ததுன்றியா, அந்த விவசாய வித்தியை கொடுங்க, நாங்களும் விவசாயி தானே இருக்கிறோம். ஏ கே மூர்த்தி ராமதாஸுக்கும் சுசீலா திருமணத்துக்கும் அவன் தானே எவிடன்ஸு. கட்ட பஞ்சாயத்து தவிர வேற என்ன? இப்போ இருக்கிறவங்க கார்டு வச்சிருந்தவங்க எல்லாம் அந்த வேலை தான் செய்கிறாங்க. இல்லை ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நான் கையெழுத்து போடுவேன்னா என்ன அர்த்தம்? அப்போ உனக்கு ஒன்றும் கிடையாது, நீ அங்கே இருக்கிறத வச்சு பா பார்த்துக்கின்னு போ. இப்போ இறுதியாக சொல்கிறேன்னா அறுதியாக சொல்கிறேன், உறுதியாகவும் சொல்கிறேன், இவனுக்கு சேருவதற்கான என்ன சின்ன அறிகுறி கூட வரல. ராமதாஸ் அவங்க அப்பாவுக்கு என்ன செஞ்சாரோ அதைத்தான் anbumani அவங்க அப்பாவுக்கு செய்வான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அவரை செத்து போனது கூட வந்து பார்க்கலங்க. சுசீலா தான், சுசீலா என்ன சொல்லாங்க தாங்க நடக்குது. அவர் சொல்கிற ஆட்களில் தானே இவர் சுற்றி இருக்கிறாங்க. நான் ஏன் ஒத்துக்கிட்டேன் பிஜேபியோட போகிறதுக்குன்ற காரணம் உங்களுக்கு தெரியுன்றார் சொல்கிறார், அப்பயும் சொல்கிறார். ஸோ இது வந்து வராதுங்க, ஒத்து வராதுங்க. ஏன் தெரியும்னா,
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன், நலமாக இருக்கேன்.
சார் இப்ப ஜி கே மணி உடம்பு சரியில்லாம டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காரு. இங்கிட்ட ஒரு பக்கம் அவர் எங்கே போறாருன்னு தெரியல. இப்ப ஏ கே மூர்த்தி எங்கே சார் இருக்காரு?
இல்லை, ஏ கே மூர்த்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏ இப்போ ரீசண்டாக ராமதாஸ் ஜெயராமன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்தவர், அவர் வந்து கவுன்சிலர், மாநகர மாமன்ற உறுப்பினருங்களா. அந்த மாமன்ற உறுப்பினர் இருந்ததோடு இல்லாமல் அவர் வந்து இந்த குழா ரிப்பேர் பண்ணுறவர், பிளம்பர், அவர் குழா இதெல்லாம் பண்ணுறவர்.
ஆமா
அவரை வந்து என்னென்னா, இவர் மண்டல குழுன்னு இருக்குது இல்லைங்களா, ஒவ்வொரு இதுக்கும் அந்த கார்பரேஷன், அதுக்கு கூட தலைவராக இருந்தவர், மண்டல குழு மாநகர மண்டல குழு தலைவராக இருந்தவர்.
ஆமா ஆமா
அவரை கூப்பிட்டு, டேய் ஜெயராமா, இது மாதிரி வந்து ஏ கே மூர்த்தி தான் வந்து சுசீலா இது பண்ணி எனக்கு கல்யாணம் வரலும் பண்ணி வச்சான், இதெல்லாம் நடந்தது, அஞ்சு இடத்துல வீடு எடுத்து கொடுத்தவன் அவன் தான், அவனுக்கு எல்லாம் பண்ணிட்டு இப்போ இந்த ஏ கே மூர்த்தி anbumani கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கின்னு இருக்கிறான், நீ வந்து இதெல்லாம் சொல்லி எங்கெங்கே இருந்தோம் போனோம் வந்தோம், என்ன டெவலப்மெண்ட்டு, இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நான் உடம்பு சரியில்லாத போது கூட இருந்து பார்த்துக்கிறாங்கன்னு எல்லாம் உங்களுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டலில் தெரியும், இதெல்லாம் எழுதி நீ வந்து anbumani க்கு கூடுற அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவன் என்ன பண்ணா சொன்னதில் சொல்லிட்டார் அவருன்னு சொல்லிட்டு பதினெட்டு பக்கம் ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி இப்போ வந்து anbumani கிட்ட கொடுத்தாச்சு.
கொடுத்து இவரை தூக்குறதா எப்படி சார்?
ஸோ அதுதான் நடக்குது. இப்போ வந்து என்னன்னா, இப்போ வந்தோன்னா இப்போ இதுக்கப்புறம் ஏ கே மூர்த்தி எங்கே பண்ணுவார்? ஏ கே மூர்த்தி ஒரு காலத்தில் சொல்லும்போது, எங்கள் குலதெய்வம், எனக்கு ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியாது, ஹெலிகாப்டர் எடுன்னா கூட நான் உட்காந்து அப்படியே ஹெலிகாப்டர் எடுத்துருவேன், அவர் சொன்னதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு இதுக்காக தானுங்க இப்போ ராமதாஸுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாத போதெல்லாம் அங்கே இதெல்லாம் மாடி வீட்டில் இருக்கும்போது கூட ரெண்டு கையால் தூக்கின்லாம் போவார் சுசிலா வீட்டுக்கு.
ஓ, ஏ கே மூர்த்தி.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஏங்க தாலி வாங்கினது அவன் தானேங்க கல்யாணத்துக்கு. ஆகஸ்ட் இருபதுல தானேங்க மேரேஜ். அவன் தான் ஒரே எவிடன்ஸு, அவனுக்கு தெரியும். அவங்க தங்கச்சி அக்கா ஏ கே மூர்த்தி ராமதாஸுக்கும் சுசிலா திருமணத்துக்கும் அவன் தானே எவிடன்ஸு.
யாரு சார் எவிடன்ஸ் புரியல. ஓ அப்படிங்களா?
ஆமாம், அதனால தான் வந்து இப்போ என்னன்னா யாருமே
இல்ல முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாரா சார் ராமதாஸ் சுசீலா அவர்களை?
க கல்யாணம் பண்ணிட்டார் பண்ணிட்டார்.
ஓ
இப்போ முதல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க திருவண்ணாமலையில், தாலி எடுத்து தூக்கின்னு வந்தார், போனார், ஆப்ரேஷன் பண்ணார், எல்லாம் பண்ணார், அப்புறம் கல்யாணமும் பண்ணிட்டார். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் அவர் ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்கிறேன். அப்போது ஓகே, இதெல்லாம் வந்து உண்மைதானே இல்லைன்னு இப்போ இவ்வளோ நிருபர்கள் இவ்வளோ பேர் கேள்வி கேட்குறாங்க, ரெண்டு பேரும் இதை பற்றி பேசுறது இல்லை. அங்கே வந்து யார்கிட்ட வந்தாலும் தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு. இங்கே இவரை கேட்டான்னா அதை பற்றி இந்த எப்படி ஒரு தலைவர்கிட்ட போய் பர்சனலாக பேசுறது, குடும்பம் பர்சனல் என்ன இருக்குது, அவர் ரெண்டு மனைவி இருக்கிறாங்க, அதை சொல்லிட்டு போக வேண்டியதானே. இப்போ பிரச்சனை அதுதானே, அதை மட்டும் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் பெட்டி மணிங்க, ரெண்டு பேருமே இப்படி தான் இருக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. இது உண்மை அதுதான். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் வெளியே வந்து போச்சு இல்லை. ஸோ கேளுங்க, யாராவது ஒரு நிருபர் போய் கேட்கலாம். இப்போ அது வந்து இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்குது, இவங்களுக்கு அவங்களுக்கும் சண்டை, இது வந்து சைலண்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு, வெளியில தெரியாம.
ஓஹோ, வெளில தெரியாம.
நான் சொல்கிற எல்லா மேட்ருமே வெளியில தெரியாதது. இதுக்கப்புறம் ராமதாஸே சொல்லலாம் ஆமான்னு. ஸோ யார் மேட்ரு ஒன்று வந்து நான் சொன்னேன் ஏற்கனவே, அந்த குரு, அந்த இவர் சொன்னார் இல்லைங்களா, குருராஜன் குருராஜன் அந்த மாதிரி நடந்து போச்சு.
குருராஜன்.
இதெல்லாம் சுசீலா தான் பண்ணி பண்ணுது. ரெண்டாவது வந்து இது யாருக்கும் தெரியாது. இப்போ இந்த இவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, இப்போ நான் சொன்னேன்னே இந்த ஜெயராமன் ஜெயராமன் மேட்டர்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ ஏ கே மூர்த்திக்கிட்ட சொல்லி இந்த பாலுவை நீக்கிறது அவங்க தான் காரணம், பாலுக்கும் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பத்திரிகையாளர்கள்லாம் கூட்டு கூட்டு இந்த இப்போ இவர் போகிறாரு, நக்கீரன் ஆசிரியர் கோபால் அங்கே போய் உட்காந்து கிடக்குறாரு. கோபாலுக்கு நேராக அவருக்கு என்ன இதுவா, எல்லாருக்கிட்டையும் தொடர்பு இருக்குது. அவங்க வந்து கேரண்டி வேற கேட்குறாங்க, நான் வெளியே வந்தால் நீங்களாம் எங்களுக்கு ஆதரவு தருவீங்களா, பாதுகாப்பு கொடுப்பீங்களான்னு சுசீலா கேட்குது.
யாரு சுசீலா கேக்குறாங்களா?
எல்லாருமே ஆமாம் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய உழைப்பு அதுக்கு தான் வெளியில காப்ப கா காமிக்கிறதுக்காக தான், இல்லை வெளியில காமிக்கிறதுக்காக தான் அவங்க இவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாங்க.
வெளியில காட்டிட்டு போயிடலாம் சார், எதுக்கு சார் ஒரு நாள் மறைவாகவே வச்சிருக்கிறது? நீங்க தான் வெளியில காமிச்சிட்டே இருக்கீங்க.
இது எல்லாருக்கும் தெரியுங்க, சர்வ இதுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வெளியில தெரியும், நீர் பூத்த நெருப்பாக இந்த பிரச்சனை வந்து வெளியே வரும், இது பூதாகரம் ஆக்கப்படும். இது எப்போ நடக்கும்ன்றதை நீ நம்ம பார்க்கலாம். நீங்கள் ராமதாஸ் வந்து ஏதோ anbumani யை திட்டுறாரு போறாரு, anbumani மங்குனின்னு தெரியும், எதுக்கும் சரியில்லாத ஆளுன்னு தெரியும். ஸோ அது வந்து ராமதாஸ் ஒத்துக்கிறாருல்ல. என்னங்க அப்போ வந்து anbumani திறமை திறமை அதெல்லாம் சொல்லலை, அவர் வேலை செஞ்சார், வேலை செய்யும்போது நாலு மூணு அவார்டுலாம் வாங்கினார், அதோட தானே முடிக்கிறாரு.
அப்புறம் வந்து அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சொல்லும்போது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏன் ஒத்துக்கிட்டேன் பிஜேபியோட போகிறதுக்குன்ற காரணம் உங்களுக்கு தெரியுன்றார் சொல்கிறாரு. அப்பயும் சொல்கிறாரு. ஸோ இது வந்து வராதுங்க, ஒத்து வராதுங்க. ஏன் தெரியும்னா இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா,
ஆனா விரைவில் தெரியும் அப்படிங்கிறாரு. உங்க பத்திரிகையாளர் மூலியமா தெரியும்.
யாரு நான் தான் நான் தானே சொல்கிறேன்னு விரைவில்
அன்னைக்கே ஒரு பாட்டு பாடினார் சார், நல்லா பாடுதா சார், போக போக தெரியும்னாரு. இப்ப பாத்தீங்கன்னா போக போக தெரியுது சார், இப்ப ஒண்ணு சேர்ற மாதிரி வருது சார். இப்ப விட்டு கொடுக்காம பேசுறாரு.
அவர் நிறைய பாட்டு எல்லாத்துக்கும் பாடல்லையே பதில் சொல்லினுங்கிறாரு. நீங்கள் எது கே எது கேளுங்க கேளுங்க, எல்லாத்துக்கும் அடுக்கு மொழியில் பேசிக்கிறேன். இப்போதான் வந்து இது என்னது பூம்புகாரில் வந்து மகளிர் மாநாடு நடத்த போகிறோன்னாங்க. மகளிர் மாநாடுக்கு இத்தனை மாநாடு நடத்துனாங்க, இப்போ எல்லாம் எதுவும் தெரியல. இப்போ தான் இந்த தீரனை கூப்பிட்டு சிலப்பதிகாரத்தை பற்றி என்னென்ன ரொம்ப விவாதம் பண்ணார், சிலப்பதிகாரத்தை பற்றிலாம் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாநாட்டில் அவர் பேசுறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாரு. சொல்கிறாரா இல்லையா? தீரன் தானே சொல்கிறாரு. அப்புறம் அவன் தான் யாருமே மதிக்கிறது இல்லைன்றது அடிக்கடி நிறைய இதில் சொல்கிறாரு. யாரும் அந்த வந்து அரசியல் விவகார குழுன்னு ஒன்று இருக்குது. அந்த அரசியல் விவகார குழுவில் பத்தொம்போது பேர் இருக்காங்க. அப்போது பத்தொம்போது பேரில் வந்து யாராவது வந்து ஒரு கேள்வி கேட்டால் அவரை வந்து அப்போ போடுற போடுல மிரட்டுற மிரட்டல அடுத்த ஆள் யாரும் பேச மாட்றாங்க. பேசினாலும் சொல்ல வந்தாலும் பாதியிலே நிறுத்திக்கிறாங்க. ஸோ இப்படியாப்பட்ட தலைமை பண்பு இல்லை, எதுவும் இல்லை. சொல்கிறத கேட்கறது கூட அவன் இல்லை. நான் அந்த காலத்துலலாம் ஒரு லெட்டர் எழுதி போடுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா நேராக சொல்ல முடியலன்னா லெட்டர் எழுதி போடுங்கன்னா நான் சொல்லுவேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு வந்து தயாராக இல்லை anbumani அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சரி, இப்போ அவர் சொல்கிறாரு தொண்ணூத்தாறாயிரம் கிராமம் போகிறோம். நான் எப்படி சொல்கிறேன்? நாங்கள் தானே பத்து பேர் பத்து மாணவர்களை அடிக்கடி சொல்கிறது, தமிழ்நாடு முழுக்க பயணித்து எல்லா கிராமங்களுக்கும் ஏற்பாடு பண்ணி உன்ன மாதிரி மூத்ததானே ஞாயிற்றுக்கிழமை வந்து போகிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில கூட்டு நாங்கள் பண்ணி விட்டோம். ஸோ இந்த சமுதாயத்துக்கு வேலை செஞ்சவங்க நாங்கள், எல்லா ஊருக்கும் போனவங்க நாங்கள், நாங்கள் தானே செஞ்சோம். நீ எதுவுமே பண்ணல. நீங்கள் எத்தனை நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டி ஓட்டுறதுக்கு வண்டி மட்டும் எடுத்துன்னு வந்துட்டு இப்போ ராம்தா anbumani லாம் இதை வச்சு வியாபாரம் பண்ணி வாழ்க்கை நடத்துகிறீங்களே தவிர இந்த சமுதாயத்துக்கு ஒன்றும் செய்யல. இப்பவும் கேட்குறேன், இந்த இளைஞர்களை கேட்குறேன், என்ன வந்து பண்ணாங்க? எத்தனை ஊருக்கு உங்கள் ஊரில் எவ்வளோ பேர் இருக்காங்க? உங்கள் ஊருக்கெல்லாம் வந்துருக்கிறாரா ராமதாஸ்? தொண்ணூத்தாறாயிரம் கிராமமாக இருக்குது. கணக்கு எடுத்து பார்த்தா எவ்வளோங்க? பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது கிராமம் தான் இருக்குது.
தொண்ணூத்தாறாயிரம் கிராமத்துக்கு போயிருக்குங்கிறாரு.
அவர் சொல்லுவார், இது வந்து ரெண்டு இது பண்ணால் கூட இவர் பொன்ராஜ்லாம் அதெல்லாம் புட்டு புட்டு வச்சார். இவருடைய ஆலோசகராக இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து அதை ஆ அவரே சொல்கிறாரு.
அப்துல் கலாமுடைய ஆலோசகர் இருந்தவர்.
இப்போ நானே சொல்கிறேன், அவரும் சொல்கிறார். அவரெல்லாம் வந்தது இல்லைங்க. இது சும்மா அரசியல் வந்து இந்த ஏன் இவங்க வந்து அரசியலுக்கு வந்து இது மாதிரி பண்ணி ராமதாஸ் வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த சமுதாயம் பெருசுன்றது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இவர் வந்து இவர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் வந்து போட்டிடுறார். போட்டியிட்டு எத்தனை இடத்துல எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு. அப்போல்லாம் ஆந்திராலாம் நம்மளோட இருந்தது.
ஆமா,
அப்போ மக்கள் தொகை எவ்வளோ இருந்திருப்பாங்க. அப்போ வந்து பத்தொன்பது எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க. யாருடைய அந்த டாய்லஸ் பார்ட்டி, அது வந்து உழைப்பாளர் கட்சியில், அது எம்எல்ஏ. எம்பிங்க வந்து நாலு எம்பிங்க. அதுக்கப்புறம் வந்து மாணிக்க வேலை, இப்போ நார்த் ஆர்காடுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அப்போது அங்கே நின்னும்பொழுது அவர் வந்து ஆறு எம்எல்ஏ மூணு எம்பிங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் கன்சாலிடேட்டடாக போட்டிட்டு யாருன்னே தெரியாமல் அவங்க விலகி வந்து உடனடியாக ஒரு கட்சி ஆரம்பித்து போட்டிட்டு ஜெயிக்கிறாங்க. எவ்வளோ பேர்? இருபத்தஞ்சி எம்எல்ஏ, அதுக்கப்புறம் ஏழு எம்பி. ஸோ அந்த காலத்தில் எப்படின்னு பார்த்துங்க. ஸோ அப்படி போட்டவங்களுடைய ஓட்டு விகிதம் ஆந்திராவையும் சேர்த்து அங்கெல்லாம் போட்டியிடலை, போட்டியிட இட இடத்துல வந்து பதினைஞ்சு சதவீத வாக்குகளை அவர்கள் பெற்றார்கள்.
அப்போ ஆரம்பத்துல
இதெல்லாம் வரலாறு. அப்போ ஆரம்ப அந்த காலத்தில் ஐம்பத்தெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் அவங்க போயிட்டாங்க. இது போன பிறகு இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் நாங்கள் நல்லது பண்ணணும், நம்ம எதுக்கு அரசியல், அதை தான் வன்னியர் சங்கமே அரசியல் சார்பற்ற இயக்கம். அப்போ வந்து வன்னியர் சங்கத்துக்கு வந்து தலைவர் பொதுச் செயலர் தான் பர பவர்ஸு. இப்போ இருக்கிற மாதிரி வந்து கட்சி இருந்துக்கிட்டு சங்கம் கிடையாது. அப்போ இருக்குதே ஒன்றே ஒன்று க சங்கம் தான். அந்த சங்கத்தில் நாங்கள் இருக்கும்போது தான் அந்த சாதனைகள்லாம் பண்ணி கொடுத்தோம், எல்லாம் செஞ்சோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறாரு ராமதாஸ், நான் தான் சங்கத்தை ஆரம்பித்தேன், ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கூட இருந்தவங்க செத்து போயிட்டாங்க. இப்போ ஒரு வாழப்பாடி இருந்தாருன்னா பேசுவாரா? வன்னியடிகளார் உயிரோடு இருந்தால் பேசுவாரா? ஏ கே நடராசன் உயிரோடு இருந்தால் பேசுவாங்களா? விடுவாங்களா? அவங்க கீழெல்லாம் சும்மா சாதாரணமாக இருந்தவர் தானே. திண்டிவனம் நகர அமைப்பாளருங்க யார்? ராமதாஸ், ஏ கே நடராசன் நடத்துகிற அமைப்பில். அப்போது நீ வந்து அவரை வந்து நடத்தி அவர் இதெல்லாம் பண்ணார். ஸோ இந்த மாதிரி வந்து பொய் சொல்கிறாங்க. இப்போ எது ஒன்றாலும் எடுபடுற மாதிரி இருக்குது.
இல்ல சார், இப்ப இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, இப்ப ரெண்டு பேருமே மீடியா வெளிச்சத்துல இருக்காங்களே சார். இவரும் பிரஸ் மீட் தராரு, இவர் ஒரு பக்கம் ராமதாஸ் டெய்லி பிரஸ் மீட், இப்ப தனியா இண்டிவிஜுவல் பைட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. என்ன சார் இப்ப என்ன மீடியா வெளிச்சம் தேவைப்படுதா திரு ராமதாஸ் அவர்களுக்கு, anbumani அவர்களுக்கு எப்படி சார்?
இல்லைங்க, இப்போ வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து anbumani கிட்ட போகக்கூடாது. அதான் நான் சொல்கிறேன், தெளிவாயிடுச்சு. பணம் அவன் அடிச்சுன்னு போயிட்டான், போயிடுச்சு, இருக்குதையும் எடுத்துன்னு போயிட்டான். இப்போ இருக்கிற பணம் வச்சிருக்கிறாரு, அது வந்து வட்டிக்கெல்லாம் விட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட நிறைய இதில் சொல்லியிருக்கேன், மார்வாடிங்கிட்ட தான் கொடுத்துருக்கிறாரு. அது வந்து அந்த அருள், இந்த இவ ஜி கே மணி இவங்ககிட்ட மூலமாக கொடுத்து ஒரு பத்து மாவட்டங்களில் வந்து இவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சேட்டுங்க, அவங்கக்கிட்ட மொத்தமாக கொடுத்துட்டு வாங்கி தேவைப்படும் போது வாங்கிக்கிறாங்க. அது எல்லாம் நிர்வாகம் பண்ணுறது யாரு? சுசீலா.
ஓ,
சுசீலாவுக்கு தான் தெரியும். சரி, வேற ஏதாவது பணம் வந்தால் ரெண்டு காரணங்களுக்காக வாங்குறாரு. இப்போ வாங்குறது எல்லாம் அவர் சொல்கிறார்ல, ஒவ்வொரு இவங்களுக்கெல்லாம் போகிறாங்க வராங்க காசு கொடுக்குறாங்கன்னு. அப்படி வாங்குற பணத்தை என்ன பண்ணுறாரு? ஒன்று அவங்க பெரிய பொண்ணு கொடுத்துருவாரு, அப்புறம் அடுத்தது வந்து சுசீலா கிட்ட தான் போகும் மேஜராக. இது ரெண்டு பேரும் தான் கொடுத்து
எவ்வளவு சார் இருக்கு மேக்சிமம்? எவ்வளவு சார் பணம் வச்சிருப்பாரு இப்ப ராமதாஸ் அவர்கள்?
அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ வச்சிருக்கிறாரு. இப்போ இவங்ககிட்டே ரெண்டு லட்சம் கோடி கிட்ட இருக்குது. யார்?
அப்பா
அன்பு இந்த anbumani கிட்ட, இவர்கிட்ட எல்லாம் இருக்கும். இவர்கிட்ட லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும் இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே வந்து ஏமாத்துறாருல, ஒரு ஏமாத்துற கூட இல்லை, நீ செத்து போனவன், இதை இதை உயிர் தியாகம் பண்ணவன், அவங்களாம் நினச்சி கூட பார்க்க மாட்றாங்க. அவங்க வயிற்றுச்சல், ஒருத்தர் இல்லாட்டாலும் ஒருத்தரை வயிறு எரிஞ்சு அந்த குடும்பம் நடுத்தருவில் தானே இருக்குது. இன்றைக்கும் வந்து என்ன கூலி வேலைக்கு தானே போயிட்டுருக்காங்க. அதை பற்றி அவர் என்னைக்காவது பேசியிருக்காரா? அவங்கெல்லாம் சௌகரியமாக இருக்கிறாங்களா? இல்லை, அவங்களுக்கு கொடுத்த நிதி வாங்கி கொடுத்த மூணு லட்சத்தை கூட வாங்கின்னு வந்துட்டீங்கல்ல. இந்த எம்எல்ஏக்கள்லாம் வந்து ஜெயலலிதா பீரியடில் இருபத் இருபது எம்எல்ஏ இருந்தாங்க. ஒரு ஆள் செல்வராஜ் செத்து போயிட்டாரு. அவங்கெல்லாம் அரியர் பணம் கொடுத்தாங்க.
அந்த அரியர் பணத்தை கூட வந்து ராமதாஸ் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் வர சொல்லுன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஜி கே மணி வந்து பேசுகிறாரு. ஜி கே மணி பேச, ஐயா வந்து டெலிஃபோன் பில்லு கூட கட்டுறதுக்கு ஆஃபீஸ்க்கு காசு இல்லை, அதனால் நீங்கள்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் மட்டும் உள்ளே போயிட்டார். ஜி கே மணி என்ன பண்ணுறாரு, அப்புறம் போய் சும்மா உள்ளே போய் பார்த்துட்டு வந்து வெளியே வந்து என்ன சொல்கிறாரு, முதல் முதல்ல வந்து இப்போ ரொம்ப கட்சி ரொம்ப சிரமத்தில் இருக்குது, அதனால் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஒன்றா கொள்ளடிச்சு பீக்கில் இருக்கிற டைம்லேயே என்ன சொல்கிறாரு, உடனடியே சும்மா நிதி நெருக்கடின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், நல்லா வந்து இவர் வந்து நான் முதல்ல கொடுக்குறேன் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அவங்களுக்கு வந்து அரியர் பணம் வந்தது கொடுக்குறேன்னு ஏழு பத்தொம்பது பேரும் வாங்கிட்டு போனாங்க.
அப்போ வந்து நிதி நெருக்கடிக்கிறாரா? அப்படி
ஒரு பைசா கூட விட மாட்டான் மாதிரி ராமதாஸ். இந்த எம்எல்ஏக்கள் அதையும் மீறி ஏதாவது சொத்து சேர்த்தது தான் கொள்ளடிச்சு. இப்போ கூட பொறுப்பு போடுறாங்கல்ல, ஏன் வந்து வாங்குறாங்க? வந்த உடனே என்ன தெரியுங்களா, ஒரு கார்டு விசிட்டிங் கார்டு அடிச்சுக்க வேண்டியது, நேராக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் எங்கே எங்கே இருக்குது அந்த லிமிட்டில் எவனாவது அடிச்சின்னு வந்தானா அவங்ககிட்ட போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்க வேண்டியது, டிசி கிட்ட பேசிக்க வேண்டியது. என்ன பேசுவாங்க அங்கெல்லாம் வந்து டிஎஸ்பி தானே, பேசிட்டு சார் இவன் வெயிட்டாக வரான், இவனை வந்து கவனிக்க கொஞ்சம் மிரட்டி விடுங்க, நான் வந்து பேசுகிறேன், இந்த மாதிரி போய் போலீஸ்லேருந்து அவங்கள்ட்ட காசு அபகரிக்கிற வேலையை பார்க்குறாங்க.
கட்ட பஞ்சாயத்து தான்.
கட்ட பஞ்சாயத்து தவிர வேற என்ன, இப்போ இருக்கிறவங்க கார்டு வச்சிருந்தவங்க எல்லாம் அந்த வேலை தான் செய்கிறாங்க. இது ஒரு நிப் அதாவது வந்து அப்பட்டமான உண்மை. இப்போ அதனால் என்ன வருதுன்னா, ஏதோ கொஞ்சம் காசை கொடுத்துட்டா நம்ம கலெக்ஷனுக்கு வழி இருக்குது, தேர்தல் டைம் வேறு வருது, பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதனால தான் அவர் சொல்றார், சரி நீ வந்து அவனை நீக்க மாட்டேன் ஒன்றும் பண்ண மாட்டேன்னா ஒன்றுமே இல்லாமல் அசிங்கப்படுத்தி அவனை நடு ரோட்டில் நிற்க வச்சு anbumani யை. அப்புறம் நீக்கினான்னா நீ கேட்டான்னா செருப்பால் அடிச்சு விட்ட மாதிரி தானே, மந்திரிச்சு தானே விட்ட anbumani யை, உனக்கு எதுவுமே கிடையாதுடா, நான் தான் என்கிட்ட வர்றவனுக்கு தான் நான் சீட் நான் தான் சீட்டு கொடுப்பேன்னு சொல்கிறேன்.
ஆமா,
ஏ ஃபார்ம் இல்லை ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நான் கையெழுத்து போடுவேன்னா என்ன அர்த்தம்?
சாவர வரையும் நான் தான் தலைவருங்கிறாரு.
அப்போ உனக்கு ஒன்றும் கிடையாது, நீ அங்கே இருக்கிறத வச்சு பா பார்த்துக்கின்னு போ, நீ வா, நீ வந்து அவன் கிட்ட வந்தால் கூட சேர்க்க மாட்டான் மாதிரி அந்த அளவுக்கு பாதிப்பை வந்து anbumani உண்டாக்கிட்டான் வீட்டில்.
அப்ப ஒண்ணு சேர வாய்ப்பே இல்லைங்கிறிய.
அறவே கிடையாது. நீங்கள் சும்மா எல்லாரும் இல்லை, நிறைய பேர் என்னன்னா ஐயோ இது ஒரு கட்சியாச்சே, இதுக்காக சமூக நீதி சமூக நீதிக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது நம்ம கேட்குறோம்.
இப்ப இதே மாதிரிதான் போயிட்டு இருக்குமா சார்?
ஆனால் வெளி பார்வையில் உள்ளவங்களுக்கு இந்த இது விமர்சகர்லாம் வந்து பொத்தாம் பொதுவாக ஏதோ ஒன்று தெரிஞ்சதை வச்சு இதை அளந்து விட்றாங்களே தவிர இன் டெப்த்து அதை பற்றி ஸ்டடி பண்ணிட்டு யாரும் பேசுறதில்லை. ஸோ சும்மா ஒரு கூட்டத்தில் வந்து இந்த கூட்டம் பேசினார், அந்த கூட்டம் பேசினார், இந்த கூட்டம் பேசினார் சொல்கிறாங்களே தவிர அவர் என்ன பண்ணாருன்றது இல்லை. எங்க ஒரு ஆள் வேலைக்கே போகலங்க, ராமதாஸ் வேலைக்கே போகல. அவருக்கு இருக்குது ஒரு ஒரு ஏக்கரு ஒன்னே கால் ஏக்கர் தான். அந்த ஒன்னே கால் ஒன்றரை ஏக்கர் நிலத்துல தான் வந்து இது போட்டேன், என்னது போட்டேன், நம்ம தேக்கு மரம் போட்டேன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருபத்தஞ்சு லட்சம் வாழப்பாடி தானே வாங்கி கொடுத்தாரு. அதில் ஒப்பந்தம் போட்டு இதில் வந்து பெங்களூர் கம்பெனியில் வாங்கியிருக்கிறாரு. அதுதான் முதல் முதல்ல ஏமாற்றி வாங்கினது. அதில் இங்கிலீஷில் கையெழுத்து போட்டுக்கிறார் ராமதாஸ். ஸோ டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட இருக்குது, எவிடன்ஸோடு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து வேலைக்கே போகல, anbumani வேலைக்கு போகலன்னு தெரியும். இவங்க எப்படி சார் இவங்க மட்டும் அப்படி மேலே வந்துட்டு இருக்காங்க?
ஒரு லட்சம் கோடி சொத்து.
நிறைய பேர் வந்து நான் சொல்ல கோட்டி சொன்ன லட்சாதிபதியாவது ஆகிறதுக்கு நீ இந்த விவசாயம் பண்ணி வந்ததுன்றியா, அந்த விவசாய வித்தியை கொடுங்க. நாங்களும் விவசாயி தானே இருக்கிறோம். இந்த இந்த மக்களே இந்த பாட்டாளிகளே வந்து பெரும்பாலும் இந்த விவசாயத்தை நம்பி தானே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் சொல்லட்டும், ராமதாஸ் சொல்லட்டும். ஒரு கடைசியாக சாவர காலத்தையாவது இப்படிலாம் பண்ணுங்க அப்படிலாம் பண்ணும், ஒன்றும் நடக்காது, யாருக்கும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அவருக்கு வந்து பொழுது போல லூஸ் ஆகிட்ட மாதிரி. அது என்ன ஆச்சு, அந்த மாதிரி வந்தவொடனே டெய்லி அசல் பைத்தியம் அந்த ராமதாஸ், அதுக்கு மேலே இருக்கிறான் அவன் அல்வா கொடுத்துக்கின்னு யாரும் anbumani. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவன் புள்ளி ஆனதுனால சரியாயிடுமா? பிள்ளை என்ன என்ன நினைக்கிறாங்க, குடும்பத்தில் சண்டை வராதா? குடும்பத்தில் சண்டை வரும், இப்படியா சண்டை வரும். சரி நீங்கள் வேணா திட்டுவாங்க போவாங்க கரெக்டு, அப்புறம் எதாவது பண்ணுறது, ஏதாவது ஒரு வாய்ப்புக்குதா? எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டான் anbumani. யார் கூட? இவங்க கூட யாரும் கிடையாது. கொஞ்சம் சென்னையில் இருக்கிறவங்க ஒட்டி இருக்கிறவங்க ஃபுல்லாக டேக்கப் பண்ணிட்ட மாதிரி. யார்? anbumani. அவர் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களெல்லாம் சவுத்து சைடில் நூல் விட்டுன்னு இருக்கிறார். வேறு வேறு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவங்களாம். நான் சமூக நீதிக்கு பே பேசினேன். நிறைய பேர் என்னன்னா சமூக நீதினா இவர் தான் சமூக நீதி, சமூக நீதிக்கு இவருக்கு என்ன பண்ணாருன்றது பேட்டி வச்சாதான் தெரியும், உண்மை நிலவரம் என்னன்னு யாருக்கு தெரியுது?
கண்டிப்பா சார்.
ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்போ இறுதியாக சொல்கிறேன்னா, அறுதியாக சொல்கிறேன், உறுதியாகவும் சொல்கிறேன், இவங்க சேருவதற்கான என்ன சின்ன அறிகுறி கூட வரல, வராது. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து எப்படி சேருவாங்க? அறவே கிடையாதுங்க,
சேர வாய்ப்பே இல்லைங்கிறிய.
வாய்ப்பே கிடையாது, நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இவங்களுடைய நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்குது இல்லை, இவர் என்ன பண்ணுறாரு, அவர் என்ன பண்ணுறாரு.
இல்ல ஒருவேளை சேர்த்துட்டா சார், இவரே நேற்று பிடிவாதெல்லாம் பேசுறாருல்ல, நீங்க அப்படி யார் சொன்னது அப்படின்னு கேட்கிறாரு.
ஏங்க
அப்படிங்கும்போது ஒருவேளை சேர வாய்ப்பு இருக்குமா எப்படி?
யார் சொன்னதுன்னா எதுக்கு? ஏங்க அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
நேத்து
அடிப்படை உறுப்பினர் நீக்கினா அது வந்து வேற மாதிரி போகும்ல. உன்னை அடிப்படை எல்லாத்துக்கும் நான் தான் சொன்னேன் ஏற்கனவே, வேற நிர்வாகிகள் எவ்வளோ பேர் வெளியே போனா, எவ்வளோ பேர் நீக்கி அநியாயம் பண்ண, அவங்களாம் இந்த வந்து உன்னை எதிர்த்துக்கணும் தானே. அவன் போனான், அவன் தான் எதை மாதிரி தலையில் அடிச்சுன்னு போட்டான் போடான்னா அவனோட யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு அறிக்கை விட்டான். சரி இப்போ நீ சொல்லு, நீ வந்து அவனை நீக்கல, செயல் தலைவர்னு சொல்லி நீ வச்சுக்கின்னு இருக்கிற, அவன் மட்டும் பண்ணிக்கின்னு இருக்கிறான். நீ ஒரு ஜனநாயகவாதி தானே, நியாயமாக தானே பண்ணணும். நீ சொல்லு, இவருடைய யாரும் தொடர்பு வச்சுக்காதீங்க, அன்பு பண்ணிட்டு போகாதீங்கன்னு சொல்லு, அடிப்படை உறுப்பினரை மட்டும் இருந்துட்டு போட்டோன்னு சொல்லுங்க. இப்போ நிறைய பேர் நீக்கிட்டாங்களாம் என்ன அன்னையிலேருந்து எங்கே போவாங்க?
கண்டிப்பா
இதுக்கு முன்னாடி அப்படி தானே பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ மட்டும் என்ன சா இது அன்பு anbumani என்ன? ஏங்க அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் இறுதியாக சொல்கிறேங்க, ராமதாஸ் அவங்க அப்பாவுக்கு என்ன செஞ்சாரோ அதைத்தான் anbumani அவங்க அப்பாவுக்கு செய்வான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அவரை செத்து போனது கூட வந்து பார்க்கலங்க. சுடுகாட்டில் நாங்கள்லாம் கொண்டு போகும்போது சுடுகாட்டுக்கு வந்த ஆள், புரியுதுங்களா, பக்கத்துல இருந்து. ஸோ இவன் அந்த மாதிரி சுடுகாட்டுக்கு வந்தால் போவான். இந்த anbumani க்கு யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல இந்த ராமதாஸுக்கு. டேய் நீ தலைவராக இருந்தால் தான் உனக்கு வந்து அரசு மரியாதையோட துப்பாக்கி பாயெல்லாம் சுட்டு உடனே ஏதாவது பண்ணுவாங்க, அரசு மரியாதை கிடைக்கும். அந்த மரியாதைக்கு எ ஏ ஏந்துக்குன்னு தான் இவர் பார்க்குறாரு. இப்போ anbumani ன்னா அவன் ஏற்கனவே மந்திரியாக இருந்ததுனால அந்த இது இது பண்ணுவாங்க, இவருக்கு எப்படி பண்ணுவாங்க?
கண்டிப்பா சார்.
வாய்ப்பு கிடையாது இல்லை. ஸோ அதுக்காக தான் பார்க்குறாங்க. இவரும் நாம் தான் நான் தனித்து தான் இருப்பேன். ரெண்டாவது சுசீலா இப்போ லைம் லைட்டுக்கு வருவாங்க பாருங்கள். சுசீலா தான், சுசீலா என்ன சொல்லாங்க தாங்க நடக்குது. அவர் சொல்கிற ஆட்களில் தானே இவர் சுற்றி இருக்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே தெரியாத, anbumani க்கு சுத்தமாக தெரியாது, அறவே தெரியாது. அவன் எந்த அறிக்கையும் பார்த்ததில்லை, ஒன்றும் இல்லை, தயார் பண்ணதை பற்றி தெரியாது. இவராக கூட மாட இருந்துட்டு அனுப்பி விட்டா அதை படிச்சு கிடிச்சு ஏதாவது சொல்லிட்டு இருப்பான் மாதிரி. இப்போ அதுக்கும் வழி இல்லை.
கண்டிப்பா
இப்போ ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு பேருக்கு அறிக்கை பண்ண கொடுத்தாலும் ஒரு பக்கம் வந்தாச்சு, இந்த பொதுச் செயலாளர் இங்கே வந்தாச்சு, பொருளாளர் இங்கே வந்தாச்சு. அவன் அதுக்கு மேலே கார்னர் பண்ணி சட்டத்தை காமிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டா மாதிரி. ஸோ நீங்கள் வந்து சேர்ற மாதிரி இருக்கிறனால ஏன் போடுறாங்க? இப்போ ரெண்டு அமைப்பு மாதிரி இருக்குதே, இந்த ரெண்டு அமைப்பு போய் ரெண்டு பேரும் இவங்களாக எதிர்த்து இந்த மக்கள்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்கல்ல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஆனால் என்ன ஆகும்? நான் பச்சையாக சொன்னது திமுக அண்ணா திமுக மாதிரி முடிஞ்சு போச்சுங்க கதை.
அவ்வளோதான்,
அவங்க எப்படிங்க சேருவாங்க? திமுக அண்ணா திமுக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி தான் இது.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.